ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நிலா அடிக்கடி எதுக்கு சோழன் கிட்ட போய் பேசணும் அப்படின்னு நிலாவோட அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன பெரிய விஷயமா, அவன் ஜஸ்ட் டிரைவர் தானே, அவன்கிட்ட போய் கேட்குறதுல என்ன தப்புன்னு, நம்ம பொண்ணை நம்மளே விட்டு கொடுக்குற மாதிரி வந்துருமோ அப்படின்னு, ஒரு வேளை விட்டு கொடுக்குற மாதிரி வந்துரும்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம்னா அவனே நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, இதை நம்ம இப்போவே சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நேராக போய் கேட்குறாங்க. என்னடா அடிக்கடி என் பொண்ணு வந்து உங்ககிட்ட பேசுகிறா, என்ன விஷயம், உங்களுக்குள்ளே என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏதோ பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பயந்து போய் நிலா கீழே ஓடி வராங்க. என்ன உங்ககிட்ட பேசுகிறத பார்த்துட்டு அவ ஓடி வரா, இதில் ஏதோ விஷயம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுங்க, உன்னால தான் உன் மேலே இருக்கிற பாசத்தினால காதல்னால தான் அவன் நான் பார்த்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்கிறாளா அப்படின்றாங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் பொண்ணுக்கிட்ட கேளுங்க, எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்ப்பா இப்படி என்னை அசிங்கப்படுத்துறீங்க, உங்கள் பொண்ணை பற்றி என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், நான் வேற ஒருத்தனை காதலிச்சா நேராக வந்து உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்றாங்க. சொல்லி தான் பாரேன் அப்படின்னு சொல்லி சோழர் முன்னாடி கன்னத்தில் பலார்னு அறையவும் நிலா அழுகுறாங்க. ஆமாப்பா, நான் இவனை தான் காதலிக்கிறேன், இவன் கூட தான் நான் ஓடி போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லவும் சோழனை பிடிச்சி கட்டி வைக்க சொல்கிறாங்க. நான் பார்க்க டீசெண்டாக இருக்கேன், எதுவும் பண்ண மாட்டேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சோழனை. இந்த பக்கம் நம்ம நிலாவை ரூமில் போய் அடைச்சி வச்சிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்படி கம்பைன் ஆகி அங்கேருந்து ஓடி போக போகிறாங்க, நிலா எப்படி இந்த கல்யாணத்துலேருந்து எஸ்கேப் ஆக போகிறாங்க, அவங்க குடும்பத்தை திரும்பவும் கூப்பிட்டு சோழன் ஏற்கனவே மாப்பிள்ளையை கடத்தின மாதிரி பொண்ணை கடத்த வைக்க போகிறாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்.